உத்தரவிட்டிருக்கிறார். மிக விரைவாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் சேகோ சர்விலிருந்து மதர் சேகோ என்கிற பெயரிலே தரமான ஜவ்வரிசி குறைவான விலையிலே பொதுமக்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உற்பத்தி ஆகக்கூடிய ஜவ்வரிசியை சேகோ சர்வில் வந்து பதினான்கு விதமான உலகத்தரமான பரிசோதனைகளை செய்து அதற்கு பின்னால் இ ஆக்ஷன் என்கிற டெண்டர் முறையில் உற்பத்தியாளர்களுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய வகையில் அந்த ஆக்ஷனில் வியாபாரிகள் கலந்து கொண்டு பொருளுக்கு நல்ல ஒரு விலை கிடை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உற்பத்தியாளர்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகளையும் அவர்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவையான அனைத்து விதமான சலுகைகளையும் நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். உற்பத்தியாளர்களுக்கு வழங்குகிற பொழுது ஜவ்வரிசிக்கு நியாயமான விலை கிடைக்கிற பொழுது அது மரவள்ளி கிழங்குக்கு கிடைக்க இருக்கும். மரவள்ளி கிழங்கு கிடைப்பதனால் தமிழகத்தில் உள்ள சுமார் முப்பத்தைந்து மாவட்டங்களில் மரவள்ளி கிழங்கு பயிரிடப்படுகிறது. பல லட்சம் விவசாய பெருமக்கள் இதில் பயனடைகிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் மேலோங்கும் என்கிற அடிப்படையிலும் தரமான ஜவ்வரிசியை நுகர்வோர்களுக்கு வழங்க வேண்டும். இந்த தயாரிக்கப்படக்கூடிய அனைத்து ஜவ்வரிசியும் ஒரு இரண்டு சதவீதம் தவிர மீதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வட மாநிலங்களில் உள்ள மக்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் ஜ தமிழகத்தினுடைய தமிழகத்துடைய நற்பெயரை களங்கம் ஏற்படுத்தக்கூடாது என்கிற நோக்கத்தோடு ஒரு தரமான ஜவ்வரிசியை மிக அற்புதமான சுவையோடு இன்றைக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை உறுதி செய்யக்கூடிய வகையில் பதினான்கு வகையான பரிசோதனைகளை செய்து அதற்கு பின்னால் டெண்டர்களை வைத்து விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம். மிக நல்லபடியான ஒரு வரவேற்பு உற்பத்தியாளரிடம் கிடைத்திருக்கிறது. ஆகையினால் இந்த வருஷம் ஆயிரத்தி ஆயிரத்தி ஒரு கோடி ரூபாய் இதுவரைக்கும் கடந்திருக்கிறது. இன்னும் ஒரு பத்திலிருந்து பதினைந்து கோடி ரூபாய் இந்த ஆண்டு வர்த்தகம் நடைபெறும். அடுத்த ஆண்டு இதை தாண்டி மிகப்பெரிய ஒரு சாதனையை உற்பத்தியாளர்கள், நிர்வாகம் அனைத்தும் சேர்ந்து செய்வார்கள். அனைவர்களுக்கும் என்னுடைய மண் நெஞ்சார்ந்த மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சேகோசுடைய மேலாண்மை இயக்குனர் சார்பாகவும் இந்த மாலையை பொன்மாலையாக அணிவிக்கிறோம்.
சார் அப்படியே பாருங்க சார்.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்
சார் சார் சாருங்க சார். சார் அப்படியே பாருங்க சார் அப்படியே இருங்க சார், உட்காருங்க சார். சார் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க சார்.
உடைய நிர்வாக இயக்குனர் அவர்கள், பெருந்தலைவர் அவர்கள், உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், பத்திரிகை துறை நண்பர்கள், தொழிலாளர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்.
இன்றைக்கு இந்த சேகோசர்வ் நிர்வாகம் செய்திருக்கிறது. ரூபாய் ஆயிரம் கோடியை கடந்து இந்தியாவிலே சிறந்த ஒரு கூட்டுறவு நிறுவனமாக நாம் உயர்ந்திருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சேகோசர்வ் ஆரம்பிக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்தில் அதிகபட்சமாக நான் வருவதற்கு முன்பால் அதிகபட்சமாக நடந்தது நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாயை இதுவரை வர்த்தகம் செய்திருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முன்னூறு டு நானூறு கோடி ரூபாயை வர்த்தகம் செய்து கொண்டிருக்கும். கடந்த ஆண்டு அதை நானும் நம்முடைய மேலாண்மை இயக்குநர்களும் பணியாளர்களும் உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் அனைவரும் சேர்ந்து ஐநூத்தி நான்கு கோடி ரூபாயை கடந்த ஆண்டில் நிகழ்த்தி அதிகப்படியான ஒரு சாதனையை செய்திருந்தோம். இன்றைக்கு அதையும் கடந்து இரண்டு மடங்கு அளவுக்கு ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாயை அடைந்து இந்தியாவிலே சிறந்த நம்பர் ஒன் கூட்டுறவு நிறுவனமாக இன்னைக்கு அதிகப்படியாக வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு தனி கூட்டுறவு நிறுவனம் என்றால் அது சேகோசர்வ். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த சேகோசர்வ் பணியினை மிக சிறப்பாக ஆயிரம் கோடி ரூபாயும் இல்லாமல் மிக அற்புதமாக செயல்பட்டு இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மனதார்ந்த நன்றியினை பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு முன்பாக குறிப்பிட்டவர்களைப் போல அடுத்த ஆண்டு இதை தாண்டி மிகப்பெரிய ஒரு சாதனையை நிச்சயமாக நாங்கள் செய்ய இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்போடு செய்ய இருக்கிறோம். இன்னும் இந்த தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் நல்ல ஆதரவையும் தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இணைந்து இந்த மாபெரும் வெற்றி கேக்கினை வெட்டுகிறார்கள். மேலாண்மை இயக்குனர் அவர்கள் சங்க பெருந்தலைவர் அவர்களுக்கு கேக்கினை ஊட்டி தனது அன்பை வெளிப்படுத்துகின்றார். சங்க பெருந்தலைவர் அவர்கள் நமது மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கு கேக்கினை ஊட்டி வியாபாரிகளுடைய பிரதிநிதிகள் மற்றும் தொழிலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் தாலுகா தகப்பன் தயவு செய்து அனைவரும் நிகழ்விடம் முன்பு வந்து இந்த அனைத்து நல்ல உறவுகளுக்கும் சேகோசுடைய மேலாண்மை.